Hi friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து ஜிகே டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா பதிமூணாவது டெஸ்ட்டு. இதுவரையும் பன்னெண்டு டெஸ்ட் வந்து ஜிகேல வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் கொடுக்குறோம், செக் பண்ணி பார்த்துக்குங்க. சரிங்களா? இன்றைக்குரிய கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். டோட்டலாக முப்பது கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. ஸோ அஸ் யூஷுவல் முப்பது கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டினுக்கு வந்து கரெக்ட் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் நோட் பண்ணுங்கள். சரிங்களா? கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். அக்பருடைய சொந்த நூலகத்தில் எத்தனை கையெழுத்து பிரதிகள் இருந்தது? அக்பருடைய சொந்த நூலகத்தில் எத்தனை கையெழுத்து பிரதிகள் இருந்தது? ஆன்சர் நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட பிரதிகள். ரெண்டாவது கொஸ்டின், முதல் மகளிர் பல்கலைக்கழகத்தை தொடங்கியவர் யார்? முதல் மகளிர் பல்கலைக்கழகத்தை தொடங்கியவர் யார்? ஆன்சர் மகர்ஷி கார்வே. மூணாவது கொஸ்டின், மக்களவையின் சபாநாயகர் பதவி வகித்த முதல் பெண் யார்? மக்களவையில் சபாநாயகர் பதவி வகித்த முதல் பெண் யார்? Answer D Meera Kumar. நாலாவது கொஸ்டின், சட்டத்தின் ஆட்சி என்ற கோட்பாடு உள்ள நாடு எது? சட்டத்தின் ஆட்சி என்ற கோட்பாடு உள்ள நாடு எது? Answer D England. அஞ்சாவது கொஸ்டின், தமக்கு எதிராக அரியணையை கைப்பற்ற தன் மகன் குஸ்ருவுக்கு உதவி செய்ததற்காக ஜஹாங்கீர் யாருக்கு தூக்கு தண்டனை வழங்கினார்? ஆன்சர் டி அர்ஜுன் சிங்க்கு. ஆறாவது கொஸ்டின், தமிழ்நாட்டில் உள்ள சமண சிலைகளில் மிகவும் உயரமானதாக கருதப்படும் சிலை எது? தமிழ்நாட்டில் உள்ள சமண சிலைகளில் மிகவும் உயரமானதாக கருதப்படும் சிலை எது? ஆன்சர் ஏ நேமிநாதர் சிலை. ஏழாவது கொஸ்டின், சைட்டோகைனின் முதலில் எந்த மீனின் விந்து செல்களில் இருந்து பிரித்தெடுக்கப்பட்டன? சைட்டோகைனின் முதலில் எந்த மீனின் விந்து செல்களில் இருந்து பிரித்தெடுக்கப்பட்டன? ஆன்சர் ஹெர்ரிங் மீன். எட்டாவது கொஸ்டின், இலைகள் மற்றும் மலர்கள் மூப்படைவதை விரைவுபடுத்துவது எது? இலைகள் மற்றும் மலர்கள் மூப்படைவதை விரைவுபடுத்துவது எது? Answer ethylene. ஒன்பதாவது கொஸ்டின், இரு பண்பு கலப்பின் புறத்தோற்ற விகிதம் என்ன? இரு பண்பு கலப்பின் புறத்தோற்ற விகிதம் என்ன? ஆன்சர் டி ஒன்பது is to மூணு is to மூணு is to ஒன்று. பத்தாவது கொஸ்டின், கீழ குயில்குடி எந்த நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது? கீழ குயில்குடி எந்த நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது? Answer Madurai to Theni. பதினொன்று, முதல் பௌத்த உரையாசிரியர் யார்? முதல் பௌத்த உரையாசிரியர் யார்?
Answer B Buddhaghosa. பன்னெண்டாவது கொஸ்டின், சிவாஜி சத்ரபதி என்னும் பட்டத்துடன் மணிமுடி சூடிக்கொண்ட ஆண்டு எது? சிவாஜி சத்ரபதி என்னும் பட்டத்துடன் மணிமுடி சூட்டிக்கொண்ட ஆண்டு எது? ஆன்சர் பி ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலு. பதிமூணாவது கொஸ்டின், ஏழு இந்திய புனித தலங்களுள் காஞ்சியும் ஒன்று என கூறிய வரலாற்று ஆசிரியர் யார்? ஏழு இந்திய புனித தலங்களுள் காஞ்சியும் ஒன்று என கூறிய வரலாற்று ஆசிரியர் யார்? Answer A Yuan Chwang. பதினாலு, முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் பி சுமேரியர்களால். பதினஞ்சு, எகிப்து அரசின் இரண்டாம் ரமேசிஸ் என்பவரால் கட்டப்பட்ட இரட்டை கோவில்கள் உள்ள இடம் எது? Answer Abu Simbel. பதினாறாவது கொஸ்டின், சங்க காலத்தில் பயன்பட்ட தோமாரம் ஆயுதம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? சங்க காலத்தில் பயன்பட்ட தோமாரம் ஆயுதம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆன்சர் எரியீட்டி. பதினேழாவது கொஸ்டின், சங்க காலத்தில் நாடு எப்படி பிரிக்கப்பட்டது? சங்க காலத்தில் நாடு எப்படி பிரிக்கப்பட்டது? ஆன்சர் கூற்றம். பதினெட்டாவது கொஸ்டின், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற உயரிய தத்துவத்தை உலகிற்கு எடுத்து கூறியவர் யார்? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற உயரிய தத்துவத்தை உலகிற்கு எடுத்து கூறியவர் யார்? Answer C Kaniyan Poongundranar. பத்தொன்பதாவது கொஸ்டின், நாளமில்லா சுரப்பு மண்டலத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? நாளமில்லா சுரப்பு மண்டலத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Answer Thomas Edison. இருபதாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் முதல் முறையாக தைராக்சின் ஹார்மோனை படிக நிலையில் தனித்து பிரித்தவர் யார்? Answer Edward C Kendall. இருபத்தி ஒன்று, ஒவ்வொரு நாளும் தைராய்டு சுரப்பியானது தைராக்சினை சுரக்க தேவைப்படும் அயோடின் எவ்வளவு? ஆன்சர் பி நூற்றி இருபது மியூகிராம். இருபத்தி ரெண்டு, யாருடைய கண்டுபிடிப்புகள் நவீன மரபியலுக்கு அடித்தளமிட்டன? யாருடைய கண்டுபிடிப்புகள் நவீன மரபியலுக்கு அடித்தளமிட்டன?
ஆன்சர் டி கிரிகர் ஜோஹன் மெண்டலின் கண்டுபிடிப்புகள். இருபத்தி மூணு, அரேபிய மற்றும் கிரேக்க நாவாய்கள் முசிறியில் செறிந்து கிடந்தன என கூறும் நூல் எது? அரேபிய மற்றும் கிரேக்க நாவாய்கள் முசிறியில் செறிந்து கிடந்தன என கூறும் நூல் எது? ஆன்சர் பெரிப்ளூஸ். இருபத்தி நாலு, இந்தியாவின் முதல் பிரம்மாண்ட தோல் பூங்கா அமைய இருக்கும் மாநிலம் எது? இந்தியாவின் முதல் பிரம்மாண்ட தோல் பூங்கா அமைய இருக்கும் மாநிலம் எது? ஆன்சர் உத்தரப்பிரதேசம். சேட்டலைட் பெற்றுள்ள குரோமோசோம்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சேட்டலைட் பெற்றுள்ள குரோமோசோம்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் சாட் குரோமோசோம்கள். இருபத்தாறு, ஒரு உயிரினத்தின் செல் உட்கருவில் உள்ள குரோமோசோம்களின் எண்ணிக்கை, அளவு மற்றும் வடிவம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Answer B karyotype. இருபத்தேழு, உயிர்களின் வேதி பரிணாமம் என்ற கொள்கையை வெளியிட்டவர் யார்? உயிர்களின் வேதி பரிணாமம் என்ற கொள்கையை வெளியிட்டவர் யார்? ஆன்சர் ஒபாரின் மற்றும் ஹால்டேன். இருபத்தெட்டு, உயிர்வழி தோற்ற விதி அல்லது வழிமுறை தொகுப்பு கொள்கையை வெளியிட்டவர் யார்? உயிர்வழி தோற்ற விதி அல்லது வழிமுறை தொகுப்பு கொள்கையை வெளியிட்டவர் யார்? Answer D Ernst Haeckel. இருபத்தி ஒன்பது, இந்திய இராணுவ மேஜர் ஜெனரலாக பொறுப்பேற்கும் முதல் தமிழ் பெண் யார்? இந்திய இராணுவ மேஜர் ஜெனரலாக பொறுப்பேற்கும் முதல் தமிழ் பெண் யார்? ஆன்சர் ஏ இக்னேசியஸ் டெலோஸ் ஃப்ளோரா. இருபதாவது கொஸ்டின், உயரம் குன்றியோருக்கான உலக விளையாட்டுப் போட்டிகளில் பேட்மிண்டன் பிரிவில் தங்கம் வென்ற தமிழர் யார்? உயரம் குன்றியோருக்கான உலக விளையாட்டுப் போட்டிகளில் பேட்மிண்டன் பிரிவில் தங்கம் வென்ற தமிழர் யார்? Answer B R Balasubramanian. இந்த வீடியோவில் வந்து ஜிகே டெஸ்ட் கொஸ்டின்ஸ்லாம் வந்து பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்த்தது பதிமூணாவது டெஸ்ட் வீடியோ. ஸோ நாளைக்கு வந்து பதினாலாவது டெஸ்ட் வீடியோ வந்து பார்க்கலாம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் கொஸ்டின்ஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பார்க்காதவங்க பார்த்து டெஸ்ட் எழுதிக்கோங்க. டெய்லி முப்பது முப்பது கொஸ்டின்ஸ் வந்து டெஸ்ட்டு கொடுத்துட்ருக்கோம். ஸோ தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ நாளைக்கு நம்ம பதினாலாவது டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். Thank you.